அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அருட்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி உபய சிவசிதம்பர ராமலிங்காய பரபிரம்மணே நம.
அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி சிவய சிவசிதம்பர ராமலிங்காய பரபிரம்மணே நம.
சண்முகநாதா சண்முகநாதா அருட்பெரும் ஜோதி அகத்தீசாய நம.
சர்க்குருநாதா சண்முகநாதா அருட்பெரும் ஜோதி அகத்தீசாய நம.
ஆறுமுக மகா தேசிகாய நம.
மாறுமுக அரங்கமகா தேசிகாய நம.
ஆறுமுக மகா சத்குருவே நம.
மாறுமுக அரங்கமகா சர்க்குருவே நம.
ஆறுமுக மகா ஜோதியே நம.
மாறுமுக அரங்கமகா ஜோதிய நம.
சரவண ஜோதியே நமோ நம.
சரவண ஜோதிய நமோ நம.
எல்லா உயிரும் இன்புற்று வாழ்க.
எல்லா உயிரும் புற்று வாழ்க.
பருவமழை தவறாது பெய்யட்டும்.
பருவமழை தவறாது பெய்யட்டும்.
முருகன் அருள் அனைவருக்கும் கிடைக்கட்டும்.
முருகனருள் அனைவரும் கிடைக்கட்டும்.
ஓம் அகத்தீசாய நம. ஓம் நந்தீசாய நம.
மகத்தீசாய நம. நந்தீசாய நம.
திருமூல தேவாய நம.
திருமூல தேவாய நம.
கருவூர் தேவாய நம.
ஓம் கரு தேவாய நம.
ஓம் பதஞ்சலி தேவாய நம.
ஓம் பதஞ்சலி தேவாய நம.
ராமலிங்க தேவாய நம.
ராமலிங்க தேவாய நம.
ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம.
மாறுமுக அரங்கமகா தேசிகாய நம.
அகத்தீஸ்வரா, வாரத்தின் எல்லா நாட்களிலும் நடைபெறும் அன்னதானம் இனிதே நடைபெறவும் பொருளுதவி கொடுப்பவர்களும் உடல் உழைப்பு கொடுப்பவர்களும் இந்த உணவை சுபட தயாரித்து கொடுப்பவர்களும் எந்த நோக்கத்திற்காக கொடுக்கிறார்களோ அவர்கள் நோக்கமெல்லாம் நிறைவேறவும், அவர்களுக்கெல்லாம் நல்ல உடல்நலம், நீண்ட ஆயுள், நிறைய செல்வம், உயர் புகழ், விஞ்ஞானம் கிடைக்க உங்கள் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
அகத்தீஸ்வரா, வாரத்தின் நாட்களும் நடைபெறும் அன்னதானம் இனிதே நடைபெறவும், பொருளுதவி கொடுப்பவர்களும் உடல் உழைப்பு கொடுப்பவர்களும் இந்த உணவை சுபட தயாரித்து கொடுப்பவர்களும் எந்த நோக்கத்திற்காக குடிக்கிறார்களோ அவர்கள் நோக்கமெல்லாம் நிறைவேறவும், அவர்களுக்கெல்லாம் நல்ல உடல்நலம், நீண்ட ஆயுள், நிறை செல்வம், உயர் புகழ், விஞ்ஞானம் கிடைக்க உங்கள் திருப்பணிந்து வேண்டுகிறோம்.
மேலும் ஆசானாசியால் இங்கு வழங்கப்படும் உணவும் நோய்தீர்க்கும் மருந்தாக அமைய வேண்டும் என்றும் உங்கள் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
மேலும் ஆசானாசியால் இங்கு வழங்கப்படும் உணவும் நோய் தீர்க்கும் மருந்தாக அமைய வேண்டும் என்றும் உங்கள் திருப்பணிந்து வேண்டுகிறோம்.
மேலும் ஆசானாசியால் இந்த உணவை வாங்கியிருந்த அன்பர்களுக்கும் எல்லா வளமும் நலமும் கிடைக்கப்பெற்று அவர்கள் நோய்கள் நீங்க பெற்று அவர்களுக்கும் எல்லா வளமும் நலமும் கிடைக்க ஓங்கார குடிலாசான் முருகப்பெருமானின் கல்கி அவதாரம் வாசி வசப்பட்ட சர்க்குரு வள்ளலாரின் வழித்தோன்றல் மரணத்தை வென்ற மகான் எங்கள் குருநாதர் சிவராஜ யோகி ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகளிடம் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
மேலும் ஆசானாசியால் இந்த உணவை வாங்கியிருந்த அன்பர்களுக்கும் எல்லா வளமும் கிடைக்கப்பெற்று அவர்கள் நோயில் நீங்க பெற்று அவர்களுக்கும் எல்லா வளமும் கிடைக்க ஓங்கார குடிலாசான் முருகப்பெருமான் கல்கி அவதாரம் வாசி வசப்பட்ட சர்க்குரு வள்ளலாரின் வழித்தோன்றல் மரணத்தை வென்ற மகான் எங்கள் குருநாதர் சிவராஜயோகி ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகளிடம் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் வாழ்க வாழ்க.
ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் வாழ்க வாழ்க.
இருபது ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வெள்ளிக்கிழமை மதிய உணவாக சாம்பார்சாதம், தயிர்சாதம், மூலிகை கஞ்சி வழங்கப்படுகிறது. இன்றைய அன்னதான உபயதாரர் உயர்திரு ரெகுபதியா பானுமதி அம்மா குடும்பத்தார்கள் மூலைக்கரைப்பட்டி அவர்கள் மகன் ராம்குமார் ஜானகி தம்பதியர்கள் குழந்தைகள் அக்ஷய் சகானா அவங்க இருக்கிறது யோசிச்ச குணமதுனா மற்றும் சுப்பிரமணியன் ஐயா மலையரசி அம்மா தம்பதியர்கள் மகன் பகவதி சுந்தர் ஊர் வள்ளியூர் அவங்க குடும்பத்தார்கள் மற்றும் சுப்பிரமணியன் ஐயா அவர்களின் மூத்த மகன் செண்பககுமார் மருமகள் மீனா பேத்திகள் அர்ச்சனா ஆராதனா குடும்பத்தார்கள் சென்னை. செண்பககுமார் மீனா தம்பதியர்கள் குழந்தைகள் அர்ச்சனா ஆராதனா குடும்பத்தார்கள் சென்னை. மாரிமுத்து அண்ணாச்சி குடும்பத்தார்கள் E B colony city union bank Mahalingam அண்ணன் குடும்பத்தார்கள் ஒரு தம்பி ரமேஷ் அவர்கள் குடும்பத்தார்கள் வெள்ளச்சாமி ஐயா பூவி என்ற சொக்கம்மாள் தம்பதியர்கள் மகன் வெண்ணிலரசன் மகள்கள் மருதவேணி மதுச்செல்வி மருமகன் முருகன் அவர்கள் குடும்பத்தார்கள் ஊர் சொக்கநாச்சியார்புரம் கயத்தார் மற்றும் இசக்கி அண்ணன் இசக்கியம்மாள் தம்பதியர்கள் குழந்தை சங்கரி அவர்கள் குடும்பத்தார்கள் குடும்பத்தார் வந்திருக்கிறாங்க. இசக்கி அண்ணன் இசக்கியம்மாள் இவங்க ஹைகோர்ட் ஆஸ்பத்திரியில சேர்த்துட்டு மூணு மாசத்துக்கு முன்னால ஆபரேஷன் பண்ணாங்க. ஆபரேஷன் பண்ணி மூணு மாசமா இங்க இருந்து சாப்பிட்டு வாங்கியிருக்கிறாங்க. அடுத்தால வீட்டுக்கு போயிருக்காங்க. போற வழி போயிட்டு கொஞ்ச நாள் கழிச்சு மூச்சு திணறல் மாதிரி வந்து மூணு ஆஸ்பத்திரி கூட்டு போய் காப்பாற்ற முடியாதுன்னு சொன்னாங்களாம். ஒன் not எயிட்ல போட்டு இங்க கொண்டு வந்திருக்கும் போது இந்த கோயிலை வேண்டி இந்த தர்மத்தையும் வேண்டிட்டு போயிருக்காங்க. ஹைகிரவுண்ட்ல சேர்த்து இன்னைக்கு நல்லபடியா வந்திருக்கிறாங்க. அந்த கடவுள் தான் அந்த உயிரை கொடுத்துருக்கிறாரு. அதை நன்றி விசுவாசமா வந்து அவங்களால முடிஞ்ச காணிக்கையை கொடுத்து இந்த தர்மத்துல பங்கெடுத்துக்கிட்டாங்க. நீங்களும் அவங்களுக்காக வேண்டிக்கிடுங்க. இந்த ஐயா ஜபார் கடன் பக்கம் டீ கடையில வேலை பார்க்காரு. அந்த ஐயா அந்த ஓனர் சொல்லியிருக்காரு, இந்த கோவில்ல இப்படி தர்மம் நடக்கு, போகும்போது வேண்டிக்கிடுங்க அப்படின்னு இருக்காங்க. அந்த அம்மா பொழைச்சதே மறுபுழப்பா வந்திருக்கு. மூணு ஆஸ்பத்திரியில கூட்டு போனவுடனே முடியாது அப்படின்ட்டாங்களாம். முடிஞ்சிட்டு இங்க கொண்டு போங்கன்னாங்களாம்.
எவ்வளவு பெரிய விஷயம் பாருங்க. இந்த தர்மம் தான், இந்த கோவில் நடக்கிற தர்மம் தான் இதை காப்பாத்தி காப்பாத்து. இன்றைய அன்னதான உபயதார அனைவருக்கும் எல்லா வளமும் நலமும் கிடைக்கணும். மேற்கொள்றாரு வெற்றி அடையணும். அவங்க குடும்பத்தை நிம்மதி அமைதி ஆரோக்கியம் ஒற்றுமை இருக்கணும்னு ஆசான் திருவடி பணிந்து வேண்டி நோய் தீர்க்கிற மருந்தா கொடுக்குறோம். வாங்கி பயனடையுமா முருகா.
உட்காந்துக்கலாம். வாங்க ஐயா, ஃபஸ்ட்டு நீங்கள் வெயிட்டிங்
வாங்க வாங்க, நீங்க உள்ள வாங்க. அண்ணா வாங்க அம்மா, வெயிட்லிங்க இறக்கி விட்டுருங்க. அந்த இடத்துல உட்காரக்கூடாதுப்பா. அகத்தியர் சன்மார்க்க சங்கம் ஓங்காரக்குடில் துறையூர் திருச்சி கிளை திருநெல்வேலி. இன்றைய அன்னதான உபயதாரர் உயர்திரு இசக்கி அண்ணன் இசக்கி அம்மாள் தம்பதியர்கள் மகள் சங்கரி அவர்கள் குடும்பத்தார்கள். இந்தாங்க கொடுங்க உங்க கையை நல்லா வேண்டிக்கிடுங்க.
வாங்கிக்கோ.
என்னக்கா முருகான்னு சொல்லி
வாங்கிக்கோங்க, வாங்கிக்கோங்க, கொண்டு போயிருங்க.
முருகா முருகான்னு சொல்லி சாப்பிடுங்க. அகத்தியர் சன்மார்க்க சங்கம் ஓங்காரக்குடில் துறையூர் திருச்சி கிளை திருநெல்வேலி.
ஐயா ஐயா பேர் சொல்லுங்க.
இன்றைய அன்னதான உபயதாரர் இசக்கி அண்ணன் இசக்கி அம்மாள் தம்பதியர்கள் மகள் சங்கரி அவர்கள் குடும்பத்தார்கள் ஜபா கார்டன்
இல்லை இல்லை வாங்க, வாங்கிட்டு வாங்க. சாப்பிட வேணுமா?
மற்றும் உயர் திரு ரகுபதியா பானுமதி அம்மா குடும்பத்தார்கள்
சாப்பிட வேணுமா?
சாப்பிட வேண்டாம். அப்போ நவுளுங்க.
மூளைக்கருப்பட்டி அவர்கள் மகன் ராம்குமாரன் ஜானகி தம்பதியர்கள் குழந்தைகள் அக்ஷய் சகானா அவங்க இருக்கிறது யோசிச்ச குடும்பத்துல. மற்றும் சுப்பிரமணியன் ஐயா மலையரசி அம்மா மகன் பகவதி சுந்தர் குடும்பத்தார்கள் ஊர் வள்ளியூர். செண்பககுமார் மீனா தம்பதியர்கள் குழந்தைகள் அர்ச்சனா ஆராதனா குடும்பத்தார்கள் சென்னை. தள்ளி வாங்க. மற்றும் உயர் திரு மாரிமுத்து அண்ணாச்சி குடும்பத்தார்கள் ஈபி காலனி. மற்றும் உயர் திரு மகாலிங்க மன்னன் குடும்பத்தார்கள் சிட்டி யூனியன் பேங்க் அவர் தம்பி ரமேஷ் அவர்கள் குடும்பத்தார்கள் துபாயில் இருக்கிறாங்க.
சாப்பிட முடியல? சாம்பார் மட்டும் வாங்கிக்கோங்க, வாங்கிக்கோங்க.
மற்றும் உயர் திரு வெள்ளச்சாமி ஐயா பூவி என்ற சொக்கம்மாள் மகன் வெள்ளச்சாமி ஐயா புவி என்ற சொக்கம்மாள் மகன் வெண்ணிலரசன் இருங்க வரேன் மகன் வெண்ணிலரசன் மற்றும் மகள்கள் மருச்செல்வி மருதவேணி மருமகன் முருகன் ஐயா குடும்பத்தார்கள் ஊர் சொக்கநாச்சியார்புரம் கயத்தாறு.
சாப்பிட சாப்பிட தட்டில் வேணுமா? வாங்கிக்கோங்க. மைனிக்கு கொடுக்க நீங்கள் போங்க.
முருகா முருகான்னு சொல்லி சாப்பிடுங்கம்மா. கடந்த பதினோரு வருஷமா தினமும் நடக்கிற அன்னதானம்.
சாப்பிட முடியல? தட்டில் வேணுமா? வாங்கிட்டு வாங்க. ஐயா அம்மாட்ட வாங்க.
பாப்பா நீ வாடா, இந்த வா
கொடுங்க. ஆச்சி இருங்க வாங்க.
பாட்டி பாத்திரம் இது.
ஆச்சி தட்டை சாப்பிட வேணுமா?
இந்த மாதிரி பாட்டிட்ட உங்க கையால கொடு. ஏம்மா அங்கே தள்ளி நில்லுங்க, கீழே விழுந்துடும்.
தாரேன் தாரேங்க ஆச்சி இருங்க, ஒரு அஞ்சு நிமிஷம் இருங்க.
இந்த அந்த பாட்டிகிட்ட கொடுத்துட்டு அவங்கள அனுப்பு.
இங்கே வாங்க ஆச்சி. இதான்
முருகா முருகான்னு சொல்லி சாப்பிடுங்கம்மா. அகத்தியர் சன்மார்க்க சங்கம் ஓங்காரக்குடில் துறையூர் திருச்சி கிளை திருநெல்வேலி. கடந்த பதினோரு வருடங்களாக நடைபெற அன்னதானம்.
உங்களுக்கு தான் வச்சாச்சி வாங்க. அது மேலே வைக்கணும். ஆச்சி ஒரு ரெண்டு தயிர் வைங்க. ஆச்சி இங்கே வா, எடுத்தாரேன்.
வாங்கடா நவுளுங்கக்கா.
வச்சாச்சி.
அண்ணா வாங்க, நீங்க கொடுங்க உங்க கை. அம்மா வாங்கிடுங்க இதை.
ஒரு சோறு ரெண்டு சோறா?
இந்த அம்மாட்ட கொடுங்க.
ஆச்சி சாப்பிடாதீங்க.
அம்மா வாங்கிடுங்க.
ரெண்டு சோறு
இந்த ஒரு சோறா ரெண்டு சோறா?
ரெண்டு சோறு ரெண்டு சோறு வாரங்களா?
ஆ அகத்தியர் சன்மார்க்க சங்கம் ஓங்காரக்குடில் துறையூர் திருச்சி கிளை திருநெல்வேலி.
தாத்தா இங்க வச்சாச்சு, இங்க வா.
நீங்க ஆஸ்பத்திரியில இருந்தம்மா வரீங்க? யாரை சேர்த்துருக்குமா?
அதான் வீட்டுக்காரர் இருக்கா, கொடுத்துட்டு
வா, வாங்க வாங்க. எந்த ஊரு?
நெட்டூர்.
நெட்டூர் ஆலங்குளம்.
ஆ, ஆலங்குளம் நெட்டூர்.
என்ன இங்க வாங்க.
அவரவர் இடது கை பின்னால வா, இடது கை பக்கமா வாங்க. முருகா முருகான்னு சொல்லி சாப்பிடுங்க. ஓம் அகத்தீசாய நம. ஆறுமுக அரங்கமாக.
தாத்தா காணோம்.
அடியில் ஒரு தட்டி வச்சுக்கோங்க, பிசு பிசுன்னு.
எங்க டவுனா? சரிங்க.
கொளுத்திவான்.